வணக்கம் ஐயா. நான் நாமக்கல் மாவட்டங்க ஐயா. இங்கே சென்னை மாநில கல்லூரியில் புவி அமைப்பியல் துறை படிச்சுக்கிட்டு இருக்கேன். Geology sir. இன்னைக்கு இத்தனை காலங்கள் கடந்து வந்ததுக்கு அப்புறம் இந்த சமூகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சாதிய கொடுமைகளை வேறறுத்து, அதாவது அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் என்று இந்த தமிழ் சமூகத்தை மீட்டு கொண்டு வந்த பெருமை உங்களைத்தான் சாரும் ஐயா. எனவே அதற்கு என்னுடைய முதல் வணக்கங்கள். இன்னும் ஒரு சில கிராமங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் புரிதல் இல்லாத மக்கள் சாதிய அடக்குமுறையில் ஒரு சில பிரச்சனைகள்லாம் வருது. அதற்கான தீர்வு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கேட்குறேங்க ஐயா.
இது அம்பேத்கரை படிக்க வேண்டும், பெரியாரை படிக்க வேண்டும், மார்க்ஸை படிக்க வேண்டும், மக்களிடையேயும் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அவர்கள் பார்வையில் சமூகத்தை நாம் புரிந்து கொண்டால் நமக்கிடையிலே எந்த பிரச்சனையும் எழாது. சாதியை உயர்த்தி பிடிக்கிறவர்கள், சாதியை தங்களுக்கான பெருமையாக கருதுகிறவர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சாதி ஒழிப்பு என்கிற புத்தகத்தை ஒரு முறையாவது படித்தால் இந்தியாவில் மிகப்பெரிய மாற்றம் நிகழும் என்று நான் நம்புகிறேன். அது இந்தியாவில் உள்ள அனைத்து மொழிகளிலும் வந்திருக்கிறது. அனிகிலேஷன் ஆஃப் caste என்கிற புத்தகம். அவர் இந்த சமூகத்தை எப்படி பார்க்கிறார் என்கிற அந்த பார்வை தான், அந்த கோணம் தான், the angle, how to see the society. இந்த சமூகத்தை நாம் எப்படி பார்ப்பது? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்திலிருந்து சமூகத்தை பார்க்கிறோம். ஆன்மீகவாதிகளுக்கு இந்த தேசம் ஒரு புனித பூமியாக தெரிகிறது. நிலக்கிழார்களுக்கு இந்த தேசம் மிகப்பெரிய வளம் நிறைந்த ஒரு மண்ணாக தெரிகிறது, பாதுகாப்பான மண்ணாக தெரிகிறது. ஆதிக்கம் செலுத்துகிற சாதிகளுக்கு தாங்கள் தொடர்ந்து ஆதிக்கம் செய்ய முடியும் என்கிற நம்பிக்கை தருகிற பூமியாக இந்த பூமி தெரிகிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கோணத்திலே இந்த நாடு, இந்த பூமி ஒரு பார்வையை தருகிறது, ஒரு நம்பிக்கையை தருகிறது. ஒடுக்கப்பட்ட மக்கள், சாதியின் பெயரால் வன்கொடுமைகளுக்கு உள்ளாகிற மக்கள் இந்த பூமியை ஒரு நரகமாகத்தான் பார்க்க தோன்றும். இதிலிருந்து எப்படி விடுபடுவது, இந்த கொடுமைகளிலிருந்து எப்படி விடுபடுவது என்ற போராட்டம் அவர்களின் வாழ்வில் நடந்து கொண்டே இருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களே அப்படி ஒரு கேள்வியை எழுப்புவார். பூனையை குளிப்பாட்டி மடியிலே வைத்து கொஞ்சுகிறீர்கள், ஆனால் சக மனிதனை தொடவே முடியாது என்று அவர்களை இழிவுபடுத்துகிறீர்கள். இது என்ன வினோதமான ஒரு தேசமாக இது இருக்கிறது.
விலங்குகள் இறங்கி ஒரு குளத்தில் தண்ணீர் அருந்துவதை நீங்கள் அனுமதிக்கிறீர்கள். ஆனால் சக மனிதன், உங்களோடு உழைக்கிற மனிதன், உங்களுக்காக உழைக்கிற மனிதன் குளத்திலே இறங்கினால் அவனை காட்டுமிராண்டித்தனமாக தாக்குகிறீர்கள். இது என்ன உளவியல் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் கேள்வி எழுப்புகிறார். காந்தியடிகளை பார்த்து கேட்கிறார், நீங்கள் எல்லாம் கதர் சட்டை அணிய வேண்டும் என்று ஒவ்வொரு காங்கிரஸ்காரனையும் கட்டாயப்படுத்துகிறீர்கள். கதர் சட்டை அணிந்தால்தான் அவன் காங்கிரஸ்காரனாக இருக்கலாம் என்று அதை உறுதிப்படுத்துகிறீர்கள், வலியுறுத்துகிறீர்கள். ஆனால் தீண்டாமையை கடைபிடிக்காதவன் தான் காங்கிரஸில் சேரலாம் என்று ஏன் உங்களால் சொல்ல முடியவில்லை, ஏன் அப்படி சொல்லவில்லை என்ற கேள்வியை எழுப்புகிறார். அம்பேத்கர் இந்த சமூகத்தை, இந்த இந்திய தேசத்தை அவர் எந்த கோணத்திலிருந்து பார்க்கிறார்? காந்தியடிகளும் மற்ற தலைவர்களும் இந்த தேசத்தை எந்த கோணத்திலிருந்து பார்க்கிறார்கள்? பெரியார் இந்த சமூகத்தை எப்படி பார்த்தார்? இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் அம்பேத்கர், பெரியார் போன்ற தலைவர்களின் வாழ்க்கை வரலாற்றையும் படிக்க வேண்டும். அவர்கள் புரிந்து கொண்டதைப் போல் இந்த சமூகத்தை புரிந்து கொண்டு அதை அனைத்து தரப்பு மக்களிடத்திலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இது நெடுங்காலம் செய்ய வேண்டிய ஒரு பெரிய செயல் திட்டம். ஒரு நாளில், ஒரு வாரத்தில், ஒரு மாதத்தில், ஒரு ஆண்டில் அல்லது ஒரு தலைமுறையில் இதை செய்துவிட முடியாது. ஏறத்தாழ 2000 ஆண்டுகளாக இந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது புத்தர் காலத்திலிருந்து. இப்போதுதான் ஒரு நெகிழ்வுத்தன்மை இந்த சமூக கட்டமைப்பிலே ஒரு லேசான ஃப்ளெக்சிபிலிட்டி என்பது உருவாகி இருக்கிறது, ஒரு தளர்வு ஏற்பட்டிருக்கிறது. இந்த தளர்விலேயே இவ்வளவு தூரம் நாம் மேலே வர முடிந்திருக்கிறது, ஜனநாயகத்தை நுகர முடிகிறது, அதிகாரத்தை நுகர முடிகிறது என்றால் இன்னும் இன்னும் இந்த ஜனநாயகம் பரவலாக்கல் செய்யப்பட்டால், அரசமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி என்று சொல்லப்படக்கூடிய இந்த மூன்றையும் நடைமுறைப்படுத்துகிற வகையிலே நாம் செயல்பட்டால், தம்பி சொன்னதைப் போல அனைவரும் முதிர்ச்சி அடைந்தவர்களாக, மாந்தநேயம் உள்ளவர்களாக, சகோதரத்துவம் உள்ளவர்களாக பரிணாமம் அடைவதற்கு காலம் கனியும். அந்த காலம் கனிகிற வரையில் நம்முடைய போராட்டம் தொடர வேண்டும். சாதி ஒழிப்பு போராட்டம் தொடர வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவு சாதியற்ற ஒரு தேசம் என்பதுதான், சாதி ஒழிந்த ஒரு தேசம் என்பதுதான். ஆகவே சாதி பெருமை பேசுவது, நீ உன் சாதியை சொன்னா நான் ஏன் சாதியை சொல்லுவேன் என்பது அல்ல சாதி ஒழிப்பு போராட்டம். சகோதரத்துவத்தை உயர்த்தி பிடிப்பதுதான் சாதி ஒழிப்பு போராட்டம். அதை நாம் அனைவரும் முன்னெடுத்து செல்வோம். அந்த களத்தில் கைகோர்த்து நிற்போம்.